இல்லை, லோடு அந்த அளவுக்கு இல்லை. லோடு வந்து
போதும் போதும்.
இல்லைங்க, அது கொக்கியில் இருக்குன்னு கீழே தான் லோடு நல்லா இருக்குங்க.
போதும், பத்து இது கழட்டிக்கலாம்.
போதுங்க, வேற எங்க முடிஞ்சிருந்து
அப்படியே பேச.
வரணா இந்த 4.5 குழி 20 வருஷம் ஆகி போச்சு. இந்த வேர் பார்த்தீங்களா எப்படி போச்சுங்க பாருங்க.
ஏங்க வாங்க.
ஆ
அதான் இந்த மாதிரியே தான் போகண்டார்.
பாரு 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 பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. இது இந்த வேர் பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு பாருங்க.
அதான் இந்த வேர்க்குண்டான. ஆமாம் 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 ஆமாம், அப்படியே.
இந்த வேர் எடுக்காம நம்ம எதை மாட்டுறது, எதுவுமே பண்ண முடியாது. பார்த்தீங்களா எவ்வளோ நீளமான பாருங்க.
முடியாது முடியாது முடியாது.
இது
ம் ம் ம்.
நல்லா பாருங்க, இந்த வேர் எப்படி வருதுன்னு பாருங்க. இது எப்படி நீங்கள் என்ன பண்ண முடியும்? நேராக போடு, மடிக்காத, நேரம் நேர் போடு, நேர் போடு, அப்படி நேராக
நான் வரேன்.
கடவுள் கடவுள் காண.
போடணும் இந்த வேரை. ஆ நேரம் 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 நேரம். டே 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 ஏ சுத்தாத சுத்தாத, பிஸ்னஸ் ஓடாத, பிடிச்சி
ஆமாம் ஆமாம்,
ஆரம்பத்துலேருந்து வந்து
நேராக போடு.
சுத்தமாக முடிஞ்சது.
இருங்க, இன்னும் வேறு வீடியோ போட்டுக்கலாம்.
போட்டுடுவாங்க நல்லா பார்த்துட்டு.
பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
காந்தி அது எடுத்து என்ன நேரம்.
ம் ம்.
வணக்கங்க. இன்றைக்கி தாராபுரத்தில் தான் வேலை. தாராபுரத்துலேருந்து நேர்பாதை அங்கே தான் வேலைங்க. இந்த போரில் பார்த்தீங்கன்னா எத்தனை வேர்னு மட்டும் பாருங்க. 100 அடிக்கு வந்திருக்குது. இந்த வேர் பாருங்க,
வண்டியிலேயே இழுத்துருந்தா வேலை அஞ்சு வந்து விழுந்து.
பாருங்க வேப்ப மரத்து வேர் தான் இந்த அளவுக்கு போயிருக்குது பார்த்தீங்களா?
ரெண்டாவது இல்லாட்டி பைக் போறக்காவது இடத்துக்கு இடத்துல கொடுப்போம்.
பாருங்க பார்த்தீங்களா? Compressor ஓஸ் தான் மாட்டிக்கிறாங்க. Compressor ஓஸ் கட்டாகி போச்சுன்னு நம்மளை கூப்பிட்டு இருந்தாங்க. வந்து பார்த்து எடுக்க வந்தோம். அந்த ஓஸ் கிடைக்கல. கிடைக்காத காரணத்தினால உள்ள இந்த வேரை கட் பண்ணி எடுத்தா தான் கிடைக்குங்கிறக்காக இது விட்டு கொண்டு வந்து மேலே மேலே 100 அடி வேர் மேலே கிடக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ வேர் இருக்கும்போது நம்ம எதிர்த்தா பிடிக்காது. இந்த மாதிரி எடுத்துகிட்டு தான் நம்ம அதை பிடிக்கணும். பக்கத்தில் வேப்ப மரம் தான் இருக்குது. வேப்ப மரத்து வேர் தான் இது பூரா. பாரு எவ்வளோ நேரம்னு பாருங்க. இது
வீடியோ பதிவாகிக்குது.
பார்த்தீங்களா எப்படி இப்படி எடுத்தா தான் அந்த போரை வந்து நான் காப்பாற்ற முடியும். சும்மா கட் பண்ணி கட் பண்ணி கீழே விட்டு வந்தோம்னா போர் மூடி போயிடும். இதை வந்து இந்த வகையில் தான் நம்ம எடுக்கணும். அது பார்த்தீங்களா? அப்படியே 4.5 போர் தானுங்குது. பழைய போர் 4.5 போர் தான். போர் ஓட்டி 20 வருஷம் இருக்கு. ஆனால் போருக்கு அளவா இருக்குது பாத்தீங்களா? பாத்தீங்களா திக்னஸ் பாருங்க. போருக்கு அளவா தான் வந்துருக்குது. இது அடுத்தது வந்து இந்த ஓசை பிடிக்க போறோம். கீழே Compressor ஓசை. அப்போ வந்து இந்த பவத்தடியா போடுவோம் டிவிஎஸ் பைப்பு. இன்னைக்கு வந்து கருப்பூசல் போட்டுறோம். அன்னைக்கெல்லாம் பவத்தடி தானே, 20 வரி 10 அடி தான் ஒட்டி ஒட்டி விடுவாங்க. இப்போ அந்த அந்த ஓசை தானே எடுக்க போகிறோம். நம்ம எடுத்துட்டு நம்ம வீடியோ போடுறோம். இந்த மாதிரி பிரச்சனையாக இருந்ததுன்னா உடனே நம்ம வீடியோ பாருங்க. பார்த்து நம்பர் கீழே வருங்க. போர்வெல் டாக்டர்னு போட்டிங்கன்னா நம்ம நம்பர் வரும். நீங்கள் பார்த்து கூப்பிடுங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் நாங்கள் எடுத்து தர்றோம். மோட்டர் கட்டாகி போனால் எடுத்து தர்றோம். போர் என்ன பிரச்சனைங்கிறது டவுட்டு கேளுன்னு சொல்கிறோம்.
பாருங்க, இது போர்ல வந்து பாம்பு தான். இது மலம் பாம்பாட்டம் இருக்குது பாத்தீங்களா? நல்லா பாருங்க, இது
வீடியோ அப்படியே
பாருங்களா. இது வந்து போர்ல வந்து பாம்பு தான், வேற ஒன்றும் இல்லை. பாத்தீங்களா? அதாவது வேர் வந்து பாம்பு மாதிரி மலம் பாம்பு மாதிரி கிடக்குது பாருங்க. நீங்க பாத்தீங்களா? நல்லா பாருங்க. மலம் பாம்பை பார்த்தா இது பார்க்க வேண்டியது இல்லை, அந்த மாதிரி கண்டிஷன் இருக்குது. 4.5 குழிக்கு வந்து நல்லா அம்முசமா நல்லா பூசு மாதிரி கட்டிக்குது பாருங்க. இதுல வந்து ஒரு எந்தனுடைய ஏச ஓசனம் இல்லாத பாருங்க.
பூ கட்டின மாதிரி.
பூ கட்டினா கூட இந்த மாதிரி வராது, மாலை கட்டினா கூட பாத்தீங்களா? பாம்பு இறங்கு பாம்பாட்டு இருக்குது பாத்தீங்களா? ம். அப்புறம் ஓசை இறங்கணும் எப்படி இறங்குங்க? இதெல்லாம் வந்துங்க நீங்க போர் சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்துட்டு தான் நம்ம அடுத்த வேலையை நம்ம மோட்டர் மாட்டினாலும் சரி, நீ ஜெட்டு போட்டாலும் சரி, Compressor போட்டாலும் சரி, இந்த மாதிரி எல்லாம் எடுத்துட்டு வரணும். பார்த்தா 100 அடி கிடக்குது பாருங்க. இதான் தலைப்பு, லாஸ்ட் கீழே தலைப்புல வந்தது பாத்தீங்களா?
வேரோட ஸ்டார்டிங்
இன்னொரு வருஷம் ஆயிருந்தாலும் இன்னும் போயிருக்கு, இன்னும் 100 அடி போயிருக்கு.
ஆரம்பிக்கிறோம்.
இதான் ஆரம்பிக்கிற இடங்க. ஒவ்வொரு போர்டில் ஒவ்வொரு பிரச்சனையும் நாங்கள் போட்டு தக்கிறோம். நீங்கள் அந்த பிரச்சனையை பாருங்க.
இது என்ன
என்னென்ன பிரச்சனை இருந்தாலுமே நாங்கள் எடுத்து போட்டுக்கிறோம். ஒரு இந்தந்த போர்டில் என்ன பிரச்சனை அப்படின்னு நாங்கள் எடுத்து போட்டு தக்கிறோம். நம்ம வீடியோவில் பாருங்க. போர்வெல் டாக்டர்னு போட்டிங்கன்னா உடனே நம்ம வீடியோவில் வரும். நம்ம நம்பர் கீழே அனுப்பி வைப்பேன். நம்பர் பாருங்க. நம்பரை பார்த்து நீங்கள் உடனே என்ன டவுட் இருந்தாலும் கேட்கலாம். போர் கட்டாக இருந்தாலும் வேறு இருந்தாலும் சரி, கல் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சொல்லுங்க. வந்து அதுக்கு உண்டானதை உங்களுக்கு செஞ்சு தர்றோம். சரி, அடுத்தது அந்த ஓசை 1.5 இன்ச்சு ஓசை உள்ள கிடக்குது, அதை நாங்கள் பெருக்கிறோம். நீங்கள் அதை பாருங்களேன். போடு பாருங்கண்ணா, பைப் வந்துச்சு பாருங்களா. பழைய மாடல். இந்த பார்த்தீங்களா, வேறு போல எடுத்துட்டு இப்போ பைப் பிடிச்சி கொண்டு வந்துட்டுக்கிறோம் மேலே. பாரு, உப்பு பாருங்கண்ணா, இதை வேற உள்ள போகும், அந்த அளவுக்கு உப்பு கட்டிடுது பார்த்தீங்களா?
ரெண்டு
ஒன்றரை ஒன்றரை. அப்போல்லாம் வந்து கருப்பூசை வெள்ளை, அப்போ வந்து வெள்ளை பைப்பு தான் வந்துருக்குது இல்லைங்களா? அன்னைக்கெல்லாம் கருப்பூசை இல்லை.
தம்பி ஒரு
ம், என்னது விடு, இது கொஞ்சம் கீழே.
குடிக்கல். காந்தி இதே இருக்குமோ
சுத்திட்டேன் சுத்திட்டேன்.
அந்த வேறு கை
இல்லை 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 இல்லை, அது கொண்டு வந்துட்டு தாண்டிட்டு.
காந்தி
ம், பாருங்கன்னா வேற பூரா எடுத்துட்டு
வேற
வெள்ளோசு வெள்ளை பைப்பு பார்த்தீங்களா? வெள்ளை பைப்பு உள்ள கட்டாய் கிடந்தது, அது இப்போ எடுத்துட்டு இருக்கிறோம்.
நிக்காது.
இரு. போட்டு ஒரு சைடாக போகுது. ஒரு தோசை இருக்குங்க, இதை மாட்டி விட்டு.
மேல் கை ஒரு ஆள் பிடிச்சிட்டு சொல்லாமா? மேல் கை ஒரு ஆள் பிடிச்சிட்டு சொல்லாமா?
பஸ்
நம்ப முடியல.
சரி போதும்.
இருங்க, மேலே வந்து வேறு கட்டிட்டு நான் வேணா கீழே சப்போர்ட் பண்ணி.
இரு, இது எடுத்து பாருங்க. இந்த போரில் பைப் எப்படி உப்பு கட்டிக்கிறது பாருங்க. இதே மாதிரி தான் பைப் உப்பு கட்டு பாருங்க. இந்த பைப் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, எமிட்டி இதில் உப்பு கட்டிக்கிறது பார்த்தீங்களா, எப்படி கட்டிக்கிறது பார்த்தீங்களா? தண்ணி வர போகிற கேப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எப்படி கட்டிக்கிறீங்க. இதே மாதிரி தான் பைப் உப்பு கட்டிக்கு போர்லேயும் வந்து சைடில் உப்பு இந்த மாதிரி தான் கட்டு பார்த்தீங்களா. இடையில இப்படி இந்த மாதிரி கட்டிடுதுன்னா மோட்டர் மேலே வராது பாருங்க, இது உடையாது பாருங்க. கல்லு உடச்சி போடல, அது அந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா.
தட்டி காட்டு, தட்டி காட்டு.
பாரு இதை பாருங்க, இதை பாருங்க, அப்படிலாம் உடையாது பாருங்க. உப்புன்னு இப்படித்தான் இருக்குது பார்த்தீங்களா. போரில் எப்படி உப்பு கட்டுதுன்னு கேட்பீங்களா, அதை இந்த மாதிரி தான் கட்டு. அந்த ஓசுலேயே அந்த ஓசில் கட்டு இந்த உப்பு இப்படி தண்ணி பார்த்தீங்களா, இது வர கேப் இதுதான். தண்ணி இதுன வரைக்கும் இது இந்த 20 வருஷமாக இது இந்த பைப் போட்டு 20 வருஷமாகி போச்சு. தண்ணி இதில் வந்துட்டு இருக்குது.
காலஞ்சு தான் நடக்குது.
காலஞ்சு இப்போ ஒன்றரை பைப்பில் காலஞ்சு கணம் தான் இருக்குது. அந்தளவுக்கு உப்பு கட்டிடுது. போருக்குள்ளே பார்த்தீங்கன்னா சைடில் உப்பு கட்டிடுது அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து இந்த மாதிரி தான் இருக்குது பார்த்தீங்களா. இல்லை அவுட்ரு உப்பு கட்டிடுதுன்னு சொல்லுவோம் போருக்குள்ளே. அந்த அவுட்ரு உப்பு வந்து இந்த மாதிரி தான் கட்டும். இந்த மாதிரி கட்டிடுதுன்னா மோட்டர் வந்து இந்த கேப்பில் வராது. சுற்றியுமே உப்பு கட்டிடுதுன்னா இடையில ஒரு 100 அடி கீழேயோ இல்லை 300 அடி கீழேயோ உப்பு கட்டிடுதுன்னு சொல்கிறோம்ல, அது வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த உப்பு மாதிரி தான் இருக்குது. இதே மாதிரி கல் மாதிரி தான் இருக்குது பார்த்தீங்களா. இந்த உடச்சல்லாம் வராது. இந்த மாதிரி உப்பு கட்டிட்டு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னா, வருஷத்துக்கு ஒரு நாள், 2 வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த மோட்டரை வந்து கழட்டி பார்க்கணும். இல்லை ஓசம் தான் இழுத்து பார்க்கலாம், தப்பு கிடையாது. இழுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உப்பு கட்டியிருந்தா கூட உப்புன்னு தெரிஞ்சால் நம்ம அழகாக எடுத்துக்கலாம். 2 வருஷத்துல இவ்வளோ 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 கட்டாது பார்த்தீங்களா. 20 வருஷம் ஆகி போச்சு இந்த ஓசை இறக்கிட்டு இப்போ இந்த மாதிரி உப்பு கட்டிடுது. அப்புறம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம இழுத்து பார்த்தோம்னா உப்பு இருந்தால் கூட நம்ம உப்புன்னு தெரிஞ்சால் நம்ம ஃப்ளஷிங் பண்ணிக்கலாம். போர் ஃப்ளஷிங் பண்ணி நம்ம இறக்கலாம், தப்பு கிடையாது. நம்ம என்ன ஓடுது ஓடுதுன்னு விட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். விட்டுட்டோம்னா நம்ம போரில் இந்த மாதிரி குழி அரைச்சிட்டே வரும். அப்புறம் நம்ம என்ன நினைக்கிறோம், தண்ணி நம்ம இல்லை, அடுத்து போர் தண்ணி போயிடுது, நம்ம போர் தண்ணி இல்லைன்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அதே தப்புங்கிறது. முதல்ல ஓசை இருந்தாலும் சரி மோட்டர் இருந்தாலும் கழட்டி பார்க்கணும். உப்பு கட்டிக்குதா இல்லை நம்ம போரில் என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாம். 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இழுத்து பாரு, தப்பு கிடையாது. இது வரைக்கும் விட்டிங்கன்னா தண்ணி இதில் வரதை நீங்கள் என்னங்க, 1.5 இன்ச் தண்ணி வந்துட்டு போரில் இந்த தண்ணி வந்தால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓ நம்ம போர்லேருந்து வேறு பக்கம் தண்ணி குடிச்சிட்டாங்க, தண்ணி நம்ம போரில் இல்லை அப்படின்னு நம்ம மூட நம்பிக்கை நினைக்கிறோம். ஆனால் தப்பு. இருந்தாலும் நம்ம எடுத்து அந்த குழி செக்கப் பண்ணி பார்க்கணும். இதில் ஓசனோட பிரச்சனையா இல்லை குழி மண் மூடிடுதா அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். உப்பு பார்த்தீங்களா, இந்த மாதிரி உப்பு கட்டிக்கிறது பார்த்தீங்களா. இந்த மாதிரி உப்பு கட்டினா என்ன பண்ணுறது, இதுதான் உள்ள போருக்குள்ள உப்பு கட்டிடுதுன்னு சொல்கிறது. ஓசுக்குள்ளே உப்பு கட்டினாலும் இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்க, ஓஸ் பாருங்க, 1.5 இன்ச் ஓசுக்குள்ளே இந்த மாதிரி உப்பு கட்டிக்குது பாருங்க. அவுட்ரு உப்பு வந்தாலும் போரில் இப்படி தான் இருக்குது.
இப்போ நான் வந்து போர் வந்து அவுட்ரூப் கட்டிட்டுன்னு சொல்கிறோம். அது எப்படி எங்கள் போர் அவுட்ரூப் கிடையாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஆனால் இல்லை, அதாவது அவுட்ரூப் கட்டுச்சுன்னா கல்லாக உடச்சி போடலாம். ஆனால் இந்த மாதிரி கட்டி இந்த மாதிரி ரவுண்டாக கட்டிக்குள்ள புளி சுற்றி ரவுண்டாக கட்டி அதை வந்து நம்ம உடைக்க முடியாது. நம்ம என்ன செய்யணும், அலங்கா மோட்டர் எடுத்து வந்துருச்சுன்னா வண்டி விட்டு தான் உடைக்க முடியும். பிரிக்கு வண்டி விட்டு கடைக்கணும், அதுவும் கடைஞ்சா தான் அதை வந்து சுத்தம் பண்ண முடியும். உடைச்சாலும் சுத்தம் பண்ணி போடலான்னு பண்ண முடியாது. அது கல் வச்சு ஸ்ட்ராங்கானதுங்க அது. பார்த்தீங்களா? 2 வருஷத்துக்கு ஒரு தடவை கழட்டி பாருங்க. கழட்டி நம்ம போரை செக்கப் பண்ணி பாருங்கள், கேமரா விட்டு பாருங்கள். எதாக இருந்தாலும் 2 வருஷம் ஒரு தடவை நீங்கள் கழட்டி கழட்டி பார்த்தாங்கன்னா தான் நமக்கு தெரியும். நம்ம ஓடுது ஓடுதுன்னு விட்டுறோம் அஜால்ட்டா. பார்த்தீங்களா? இந்த கேப் தான் வந்துருக்குது இந்த குழியில். இப்போ தண்ணியை வள்ளின்னு பார்த்து இழுத்து பார்க்கும்போதே சொன்னோம் இப்படி ஆகி போச்சு. இது உப்பு கட்டினதுங்கிறது பைப்புக்குள்ள இந்த அளவுக்கு இருக்குது. போரில் இதே மாதிரி தான் அவுட்ருப்பு வரும். இந்த மாதிரி போரில் என்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே நம்ம வீடியோ கால் நம்பர் வந்துட்டு இருக்குது. போர்வெல் டாக்டர்னு போடுங்க, வரும். போர்வெல் என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் உடனே ஃபோன் பண்ணி கேளுங்க. அதுக்கு உண்டான டவுட் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் வேலை முடிஞ்சு நாங்கள் போயிட்டு வரோங்க. வேறு பிரச்சனையை பார்த்தா வேருக்கு அடுத்தது இந்த பிரச்சனை பார்த்தீங்களா? இந்த வேரை பாருங்க, 100 அடி மலம் பாம்பாட்டு கிடக்குது பார்த்தீங்களா? வேறு பிரச்சனை வேறு எடுத்து போட்டு பார்த்தோம்னா பார்த்தீங்களா
உப்பும் பிரச்சனை.
உப்பும் பிரச்சனை. போரில் வந்துங்க கட்டாகி போச்சுன்னு ஒரு பிரச்சனை. அதை எடுக்கலான்ட்டு வந்தோம்னா வேறு பிரச்சனை. வேறு எடுத்து போட்டு கட்டாகி போச்சுன்னு எடுத்தால் பைப் எடுத்தோம்னா பைப்பில் உப்பு பார்த்தீங்களா? இந்த உப்பு பிரச்சனையும் இருக்குது. இவ்வளோ பிரச்சனை நம்ம சந்திக்கணும் இந்த போர்லாம். பார்த்தீங்களா? நீட்டாக எல்லாம் வேலை முடிஞ்சது. நாங்கள் அடுத்த வேலைக்கு போயிட்டு வர்றோம். நீங்கள் 2 வருஷத்துக்கு வந்தனால இந்த இழுத்து பாருங்க. சரிங்களா? கல்லை கூட எடுத்து போடலாம், இந்த உப்பு உடைக்க முடியாது. நல்லா பாருங்க.
ஒன்றும் காக்கில் காக்கில் வருமானம்.
ஒவ்வொன்றும் காக்கலாம். சரிங்களா? இது ஒரு காக்கலாம், இது ஒரு காக்கலாம், இது ஒரு காக்கலாம், இதெல்லாம் காக்கலாம் காக்கலாம். இப்போ ஆட்டாலும் ஒரு நடி ஆகுது. பார்த்தீங்கன்னா இந்த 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 கட்டிங் மட்டும் பார்த்தீங்கன்னா, இந்த உப்பு கட்டிங் மட்டும் பார்த்தீங்கன்னா 3 ஆட்டாலும் ஒரு ஆட்டம் வரும். அந்த அளவுக்கு கிடக்குது. ஓகே, இந்த மாதிரிலாம் போர் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் போரை வந்து நல்லா அடிக்கடிக்கு போரை வந்து நல்லா பாருங்கள், பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போரை காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி விட்டிங்கன்னா போரை காப்பாற்ற முடியாது. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. பாருங்க, போயிட்டு வரணும். அடுத்த வேலைக்கு பார்க்கலாம்.